திரு கார்த்திகேயன் பாண்டியன். இந்த பெயர்தான் கிழக்கு இந்திய மாநிலமான ஒரிசாவில் தேர்தல் பரப்புரையின் போது, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதும் மற்றும் ஒரிசா சட்டமன்றத்திற்கு நடந்த தேர்தலின் பொழுதும் இருந்த முதன்மையான அரசியல் பேசுபொருள் மற்றும் பரப்புரையின் முதன்மையான விடயம் அதுதான். வாங்க, இந்த காணொலியில் அது தொடர் முழுமையான தகவல்களையும் மேலும் இதுவரை எந்த வலையொலி பக்கத்திலும் வெளிவராத பல்வேறு செய்திகளையும் கூட நாம் இந்த காணொலியின் மூலமாக பார்க்க இருக்கின்றோம். தேடல் வலையொலி பக்கத்தினுடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரிசாவானது கிழக்கு இந்திய மாநிலம், அது ஒரு வடக்கத்திய மாநிலம் அல்ல. ஒடிசா ஒரு ஒடிய மொழிவழி மாநிலம். இந்த மாநிலத்தில் கடந்த 2000ஆவது ஆண்டு முதலேயே நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதாதளம் கட்சியானது ஆட்சி செய்து வருகிறது. நடந்து முடிந்த 18வது நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் ஒடிசாவில் திரு கார்த்திகேயன் பாண்டியனை மையமாக வைத்து பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டன எதிர்க்கட்சிகளால், குறிப்பாக பிஜேபியினால். இது போன்ற விளம்பரங்கள், அதாவது கார்த்திகேய பாண்டியன் ஒரிசாவில் இருந்து அந்நியமானவர், ஒரிசாவை சாராத ஒருவர், தமிழர், எனவே கார்த்திகேய பாண்டியனை வீட்டுக்கு அனுப்புவோம், பை பை சொல்லுவோம் என்பதே முதன்மையான பரப்புரையின் முதன்மையான விடயமாக இருந்தது. திரு நவீன் பட்நாயக் கடந்த 2000ஆவது ஆண்டு முதலேயே ஒரிசாவை ஆண்டு வருகிறார். கிட்டத்தட்ட 24 வருடங்கள். நவீன் பட்நாயக் பிஜேபி முழுமையாக எதிர்க்காதவர். பெரும்பாலும் பிஜேபியினுடைய கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் ஆதரித்து தான் பிஜு ஜனதாதளுடைய ஆதரவானது நாடாளுமன்றத்தில் இருந்து வந்தது, டெல்லியில் இருந்து வந்தது. நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட நவீன் பட்நாயக்கினுடைய கட்சியும் பிஜேபியும் ஒடிசாவில் கூட்டணியாக செயல்படலாம் என்ற ஒரு கருத்து இருந்து வந்தது. அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. இருந்த பொழுதிலும் நவீன் பட்நாயக் தனியாக போட்டியிட்டார். ஒரிசாவினுடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரிசாவினுடைய வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் ஒருவர் ஒரிசாவை ஆளுவதா என்பதுதான் முதன்மையான கேள்வியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. ஒரிசாவினுடைய பூரி ஜெகநாதர் கோயில்தான் மற்றொரு முதன்மையான அரசியல் பரப்புரையின் விடயமாக இருந்தது. பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய சாவியானது தமிழ்நாட்டில் இருக்கிறது, கார்த்திகேய பாண்டியன் அதை கையாடல் செய்து விட்டார் என்பது போன்ற கருத்துக்கள் பரப்புரையின் போது பிஜேபியினராலும் மற்றும் காங்கிரஸ் கட்சியினாலும் மிக சாதாரணமாக முன்வைக்கப்பட்டது.
பூரி ஜெகநாதர் கோயில் ஒரு அரசனால் கட்டப்பட்டது. அந்த அரசன் சோழ அரச மரபோடு தொடர்புடைய ஒரு அரசன். ஆனந்தவர்மன் சோழகங்கனுடைய தந்தையின் பெயர் ராஜராஜ தேவ சோழகங்கன். அவனுடைய ராஜசுந்தரி சோழ அரச வம்சத்தை சேர்ந்த பெண்ணரசியாவாள். ஆனந்தவர்ம சோழகங்கன் தான், அதாவது தமிழ் அரச மரபோடு சோழர்களோடு தொடர்புடைய ஆனந்தவர்மன் சோழகங்கன் என்ற மன்னன் தான் இந்த பூரி ஜெகநாதர் கோயிலையே கட்டுவித்தவன். தமிழ் இலக்கியங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற போர் இலக்கியமான கலிங்கத்து பரணியானது ஆனந்தவர்மன் சோழ கங்கனுக்கும் மற்றும் குலோத்துங்க சோழனுக்கும் நடந்த சோழ பேரரசிற்கும் கலிங்கத்து பகுதியில் இருந்த அரசாண்ட சோழ மரபோடு தொடர்புடைய அரசனுக்கும் நடந்த போரை பற்றிய தகவல்களைத்தான் கலிங்கத்து பரணி நமக்கு தெரிவிக்கின்றது. ஒடிசாவினுடைய இந்த வரலாறுகள் சற்றேறக்குறைய 900 ஆண்டுகளுக்கு முற்பட்டது, அதாவது கிபி 1100வது ஆண்டை சார்ந்த வரலாறுகள் ஆகும். அதற்கு முன்பாகவே ஒடிசா நீண்ட நெடிய வரலாறை கொண்டிருக்கின்றது. அசோகருடைய கலிங்கத்து போர் அனைவரும் அறிந்ததே. அசோக அரசன் மௌரிய அரசனான அசோகர், சாம்ராட் அசோகர், பேரரசர் அசோகர் கலிங்கத்தின் மீது போர் தொடுத்து வெற்றி கொண்ட பொழுது பல்வேறு மக்களை கொன்று விட்டதால் மனம் வருந்தி புத்த மதத்தை தழுவினார் என்ற வரலாறு அனைவரும் அறிந்தது. அசோகருக்கு பின்பாக ஒரிசாவினுடைய பகுதியை காரவேலன் என்ற ஒரிய அரசன் ஆண்டு வந்தான். அந்த ஒரிய அரசனுடைய பற்றிய தகவல்கள் ஹத்திகும்ப கல்வெட்டு புவனேஸ்வர் நகருக்கு அருகே உள்ள உதயகிரி மலைப்பகுதியில் காணப்படக்கூடிய அத்திகும்ப கல்வெட்டின் மூலமாக அறியலாம். மேலும் ராஜேந்திர சோழன் காலத்தில் ஒரிசா முழுவதும் சோழர்களால் கைப்பற்றப்பட்டது. ஒரிசாவில் வாழ்கின்ற மக்களை பொறுத்தவரை ஓபிசிக்கள் 54% இருக்கிறார்கள். அதே போல ஒரிசாவில் சற்றேறக்குறைய 40-இலிருந்து 44% எஸ்சி பட்டியலின மக்களும் மற்றும் எஸ்டி இன மக்கள், அதாவது மலைவாழ் மக்கள் இருக்கிறார்கள். அதிலும் மிக குறிப்பாக எஸ்டி மக்கள் இந்தியாவில் அதிக அளவில் வாழக்கூடிய மாநிலமானது ஒரிசா. ஒரிசாவில் சற்றேறக்குறைய 23% மக்கள் மலைவாழ் மக்கள், அதாவது பழங்குடியின மக்கள் தான் வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டால் இது மிகவும் அதிகம். தமிழ்நாட்டில் சற்றேறக்குறைய 1% மட்டுமே மலைவாழ் மக்கள், எஸ்டி பழங்குடியின மக்கள் வாழ்கிறார்கள். காசை நாம் பணம் என்று சொல்கின்றோம். அதே போலத்தான் ஒரிசாவில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பாக அந்த செலாவணியானது பணம் என்றே அழைக்கப்பட்டது. மேலும் கூட நாம் கேட்டிருப்போம், ஒரிசாவினுடைய பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய ரத்ன பண்டார அறையின் சாவியை வைத்துத்தான் அங்கு அரசியலே நடத்தப்பட்டது தேர்தலின் போது. பண்டாரம் என்பதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லாடல் தான். ஒரிசாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரங்கள் புவனேஸ்வர், கட்டாக், கோனார்க், பூரி ஆகியவை தான். ஒரிசாவில் 30 மாவட்டங்கள் இருக்கின்றன. 21 இந்திய ஒன்றிய மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. அதாவது 21 இந்திய ஒன்றிய மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. 147 ஒரிசா மாநில சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. ஒரிசாவினுடைய மொத்த மக்கள் தொகை 4.1 கோடி. அதாவது சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 4 கோடியே 19 லட்சம். ஒரிசாவானது இந்திய அளவில் பரப்பளவில் 8வது இடம் இருக்கிறது. மக்கள் தொகையில் 11வது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்தான் ஒடிசா. ஒடிசாவானது பெரிய அளவில் பின்தங்கிய பகுதி. ஒடிசாவினுடைய மக்கள் பழங்குடிகளாகவும் பட்டியலின மக்களாகவும் பெரும்பான்மையானவர்கள் இருக்கும் நிலையில்தான் கடந்த 2000வது ஆண்டு முதல் நவீன் பட்நாயக் ஒடிசாவில் பணி செய்ய ஆரம்பித்த பின்பாக ஒடிசாவினுடைய முகமானது மாற ஆரம்பித்தது. பெரிய அளவில் ஒடிசாவில் வேலைவாய்ப்புகளை நவீன் பட்நாயக் ஏற்படுத்தினார். நவீன் பட்நாயக் திருமணம் செய்யாதவர். மேலும் கடந்த 2011வது ஆண்டு முதல் திரு கார்த்திகேய பாண்டியன் நவீன் பட்நாயக்கினுடைய தனிச் செயலாளராக செயல்பட்டு வந்தார். சற்றேறக்குறைய 12 ஆண்டுகள் ஒடிசா முதல்வனுடைய தனிச் செயலாளர் என்ற பொறுப்பிலேயே தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். ஒடிசா மாநிலத்தில் பிஜு ஜனதா தளம் செய்த பல்வேறு சாதனைகள், ஆட்சியில் இருந்து கொண்டு செய்த பல்வேறு சாதனைகளுக்கு v k pandian அவர்களுடைய திட்டமிடுதலும் நிர்வாகமும் தான் காரணமாக அமைந்தது என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படியாக தனிச் செயலாளராக இருந்த v k pandian கடந்த ஆண்டு அந்த பதவியை விட்டு விலகி, IAS பொறுப்பிலிருந்து விலகி பிஜு ஜனதா தளத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்தார். அதன் பின்பாக ஒடிசா மாநிலத்தினுடைய கட்டமைப்புகளை மாற்றக்கூடிய திட்டமிடுதல் தொடர்பான ஒரு பொறுப்பில் அமர்த்தப்பட்டார். அது கேபினட் அந்தஸ்து உள்ள ஒரு பொறுப்பு. v k பாண்டியனை எதிர்க்கட்சிகள் அவர்தான் முதல்வராக செயல்படுகிறார் என்று தொடர்ந்து குற்றம் சாட்ட ஆரம்பித்தன. எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் அளவு பிஜு ஜனதா தளத்தினுடைய ஆட்சி குறை சொல்லும் வகையில் எதுவும் இல்லை. எனவே எதிர்க்கட்சிகள் எடுத்த ஆயுதம் v k pandian. அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு, குறிப்பாக பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தலைவர் JP Nadda, Congress தலைவர் ராகுல் காந்தி என அனைவரும் ஒருவர் விடாமல் பாண்டியனைத்தான் குறிவைத்தார்கள். ஒடிசாவில் ஒடிய மொழியை பேசுபவர் வேண்டுமா, இல்லை தமிழர் ஆட்சி செய்ய வேண்டுமா என்ற கேள்வியானது ஒடிய மக்களிடையே எழுப்பப்பட்டது. அரசியல் களமானது சூடாக்கப்பட்டது. இந்திய பிரதமர் மோடி ஒடிசாவில் பல்வேறு தடவைகள் பயணம் மேற்கொண்டு தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி நவீன் பட்நாயக்கினுடைய அரசானது காலாவதியாகும் என்று மோடி கூறி பரபரப்பை கிளப்பினார்.
அதற்கு v k Pandian அவர்கள் ஒரிசா மக்களினுடைய ஆசீர்வாதத்தோடு ஜூன் 9ஆம் தேதி ஆறாவது முறையாக ஒரிசாவின் முதல்வராக நவீன் பட்நாயக் பதவியேற்பார். பதவியேற்பு விழா அன்றைய தினம் காலை 11:30 முதல் பகல் 1:30 வரை நடக்கும் என்று பதிலடி கொடுத்தார். மோடி மட்டுமல்ல, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஒரியாவை ஒரு தமிழ் பாபு ஆளலாமா என்று கேள்வி எழுப்பினார். மோடி மற்றும் அமித்ஷாவின் பரப்புரைகள் மட்டுமல்லாமல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் வி கே பாண்டியனையே குறிவைத்தார். அவர் தமிழர் என்பதை குறிப்பிட்டு ஒடிய மக்களை தமிழர்கள் ஆளக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் மற்றும் பிஜேபியினுடைய பரப்புரையாக அங்கு இருந்து வந்தது. மேலும் கூட பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவருடைய உடல்நிலையும் ஆனது குற்றம் சாட்டப்பட்டது. அவர் உடல்நலம் குன்றி இருப்பதனால் v k Pandian தான் முதலமைச்சராக மாற்றப்படுவார் என்ற குற்றச்சாட்டு வலிமையாக வைக்கப்பட்டது. பிரதமர் மட்டுமல்ல, ஒரியாவைச் சேர்ந்த ஒரு அமைச்சரான தர்மேந்திர பிரதானுடைய வியூகமும் அதுதான். அவர்தான் முதன் முதலில் v k பாண்டியனை குற்றம் சாட்டி தேர்தல் களத்தை மாற்றி அமைத்தார். v k பாண்டியனை குறிவைத்து தமிழர் ஒடியாவை ஆளலாமா என்ற கேள்வியை முன்வைத்து மேற்கொள்ளப்பட்ட பரப்புரை வெற்றியடைந்ததாகவே கொள்ள வேண்டியிருக்கிறது. அங்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சற்றேறக்குறைய 80 இடங்களை பிஜேபி கைப்பற்றியது. மேலும் 21 இடங்கள் உள்ள இந்திய ஒன்றிய மக்களவைக்கான இடங்களில் 20 இடங்களை பிஜேபி கைப்பற்றியது. பிஜேபி டெல்லியில் ஆட்சி அமைப்பதற்கு ஒரிசாவில் அவர்கள் வெற்றியடைந்த தொகுதிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஒரிசாவினுடைய அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை 24 ஆண்டுகள் ஒடிசாவை ஆட்சி செய்த ஒரே முதல்வர் நவீன் பட்நாயக் தான். ஆறாவது முறையாக முதல்வராக பதவியேற்றிருந்தால் அது மேற்கு வங்க முதல்வராக இருந்த ஜோதி பாசுவினுடைய 5 முறை தொடர் முதல்வர் என்ற சாதனையை முறியடித்திருப்பார். மீண்டும் நீண்ட காலமாக இந்தியாவில் முதல்வர் பதவியில் இருந்த சிக்கிம் மாநிலத்தைச் சேர்ந்த பவன்குமார் அவர்களுடைய சாதனையை முறியடித்திருப்பார். திரு v k Pandian அவர்களை பொறுத்தவரை கடந்த 2000வது ஆண்டு முதல் அவர் செயல்பட்டு வருகின்றார். அப்போது 2000வது ஆண்டில் தமிழ்நாட்டை தாக்குவதற்காக வந்த மற்றும் ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் விட்டுவிட்டு ஒரியாவில் சென்று தாக்கிய ஒரு புயலின் போது அங்கு இருந்த மக்களை மிகச் சிறப்பாக கையாண்டு உயிரிழப்புகளை தவிர்த்து ஒரியாவினுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கினுடைய நம்பிக்கைக்குரியவராக மாறினார். அதன் பின்பாக பல்வேறு மாவட்டங்களில் ஆட்சி பணியாளராக, அதாவது கலெக்டராக பணியாற்றிய திரு v k Pandian அவர்கள் 2012ஆம் ஆண்டு முதல் நவீன் பட்நாயக்கினுடைய நேரடியான தனிச் செயலாளராக மாறினார். அப்பொழுது முதலேயே v k Pandian நிழல் முதல்வராக செயல்படுவதாக முணுமுணுப்புகள் ஒரிசா அரசியலில் இருந்துதான் வந்தது. திரு நவீன் பட்நாயக் அவர்கள் திருமணமாகாதவர். எனவே திரு v k Pandian அவர்களை ஒரு மகனைப் போலத்தான் அவரும் நடத்தினார். இப்போது இந்திய ஒன்றியம் முழுவதும் விவசாயிகள் நேரடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறையானது நடைமுறையில் உள்ளது. அந்த திட்டத்தினுடைய கண்டுபிடிப்பாளர், அதாவது அந்த திட்டத்தை முதன் முதலாக செயல்படுத்தி காட்டியவர் தமிழகத்தைச் சேர்ந்த IAS அதிகாரியான v k pandian அவர்கள்தான். அவர்தான் அவர் பணியாற்றிய ஒரு மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு நேரடியாக அரசாங்கத்தினுடைய நிதியுதவியை அனுப்பி வங்கி கணக்கில் செலுத்தி அதில் வெற்றியும் கண்டார். அந்த அவருடைய வெற்றி கதை தான் இப்பொழுது இந்தியா முழுவதும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அந்த 20 ஆண்டுகளாக ஒரிசா மாநிலமானது பெற்று வருகின்ற வளர்ச்சிக்கு திரு v k pandian அவர்களுடைய உழைப்பும் மேலும் திரு நவீன் பட்நாயக்கன் அவர்களுடைய உழைப்பும் தான் காரணம் என்றால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. திரு v k pandian அவர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியைச் சேர்ந்தவர். மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கொட்டாம்பட்டியைச் சேர்ந்தவர். கொட்டாம்பட்டியில் பிறந்து வெள்ளாளப்பட்டியில் பள்ளி கல்வியை படித்து பின்பு மதுரையில் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்தார். 1998ஆம் ஆண்டு இந்திய ஆட்சி பணிகள் தொடர்பான தேர்வுகளில் தேர்ச்சி பெற ஆரம்பித்தார். 2000ஆவது ஆண்டில் பஞ்சாபில் IAS பணியில் சேர்ந்தார். பின்பு அதே 2000ஆவது ஆண்டைச் சேர்ந்த IAS படிப்பு படித்த மற்றொரு ஒரிய மாநிலத்தைச் சேர்ந்த IAS அதிகாரியான சுஜாதா ரத்தோர் அவர்களை திருமணம் செய்து ஒரிசாவிற்கு மாறுதல் பெற்றார். இந்த தேர்தலில் பிஜு ஜனதா தளம் தோல்வியுற்றால் தான் அரசியலை விட்டு விலகுவதாக திரு v k pandian IAS அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன்படியே அவர் தான் அரசியலை விட்டு விலகுவதாக சில நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். பண்டைய கலிங்கமாகவும் இப்பொழுது ஒரியாவாகவும் ஒடிசாவாகவும் அறியப்படுகின்ற மாநிலத்தில் மக்களினுடைய இன அரசியலானது தமிழர்களுக்கும் மிகச்சிறந்த பாடமாக அமைந்துள்ளது. தமிழர்களும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். திரு v k pandian அவர்களை பற்றியும் மற்றும் ஒடிய அரசியலை பற்றியும் அதனுடைய வரலாறை பற்றியும் மக்களுடைய விகிதாச்சாரங்களை பற்றியும் பல்வேறு தகவல்களை இந்த காணொலியில் பதிவு செய்திருக்கின்றேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மேலும் மற்றொரு அதிக ஆழமான தகவல்களோடும் மிகச்சிறந்த காணொலியோடும் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன்.
பெற்ற மகனோ நீ யார் பெற்ற மகனோ இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ இந்த ஊர் செய்த தவமோ மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன். அடிவேர் தந்த வேர்வைக்கு ஈடில்லை இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே. யாரோ யாரோ.